Hi friends, welcome back to Birlas Parvai. நம்ம கார் டிரைவிங்கை பற்றி நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருக்கோம். அப்போது கார் டிரைவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மென்டலி எப்படி ப்ரிப்பேர் ஆகிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் ஒரு எக்ஸாம்பிள்ஸோட நிறையா நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா கார் ஓட்டணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கனவாக இருக்கும். ஆனால் நம்ம ரோட்டில் போகும்போது பார்த்தோம் அப்படின்னா அடுத்தவங்க ஓட்டுறதை நம்ம பார்க்கும்போது நம்மளும் இப்படிலாம் கார் ஓட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய ஏங்கியிருப்போம். இன்ஃபேக்ட் நானும் அதெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கார் ஓட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் மென்டலி ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அப்படி என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கார் ஓட்டுறதுக்கு முன்னாடி நம்மளோட மைண்ட் செட் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மோஸ்ட்லி நம்ம ரோட்டில் போகும்போது கார் வாங்குறதுக்கு முன்னாடியும் சரி, கார் ஓட்டுற பழகுறதுக்கு முன்னாடியும் சரி, இதில் ஃபினான்ஸ் அப்படிங்கிறது தனியாக எடுத்து வச்சுருவோம். இந்த கார் ஓட்டும் போது அவங்கள பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஓ அவங்கெல்லாம் கார் ஓட்டுறாங்க, நம்மளால் ஓட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக யோசிச்சிருப்போம். சார் நான் கார் ஓட்ட பழகுறதுக்கு முன்னாடி கண் நிறைய தடவை நான் பார்த்து யோசிச்சிருக்கிறேன். இன்ஃபேக்ட் அவங்களாலே ஓட்ட முடியுதே, நம்மளால் ஓட்ட முடியாதா அப்படின்னு கூட யோசிச்சிருப்போம். ஸோ நீங்கள் வந்து இதை தப்பாக எடுத்துக்கக்கூடாது. முக்கியமாக ஃபீமேல் டிரைவர் கார் வந்து ரோட்டில் ஓட்டிகிட்டு போகும்போது உங்களே ஓட்டுறாங்க, நம்மளால் ஓட்ட முடியாதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் உங்கள் மைண்டுக்குள்ளே நிறைய ஓடிட்டே இருக்கும். அப்போ கார் ஓட்ட பழகுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பாக நிறையா உங்களுக்கு பயம் வந்து இருக்கும். நம்ம எங்கேயா போய் இடிச்சிருவோமா ஓட்ட பழகும்போது, இதனால ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துருமா இப்படின்னு சொல்லி ஒரு பயத்திலேயே நம்ம கார் ஓட்ட பழகுறதை வந்து தள்ளி தள்ளி போட்டுட்டு போயிட்டே இருப்போம். அப்போது ஏஜ் அப்படிங்கிறது ஒரு ஃபேக்டராக நம்ம யோசிப்போம். ஏன்னா நமக்குன்னு ஒரு ஒரு அஃபோர்டபிலிட்டி வரும்போது தான் நம்ம கார் ஓட்ட பழகணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது அப்போ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டியில் ஏஜ் இருக்கிறவங்கலாம் இப்போ போய் என்னால் கார் ஓட்ட பழக முடியுமா, இல்லை என் ஹைட்டே வந்து ரொம்ப கம்மி தான், ஒரு ஃபைவ் ஃபீட் தான் ஹைட்டு, என்னால் கூட கார் ஓட்ட முடியுமா, இப்படிலாம் நிறையா கொஸ்டின்ஸு, மில்லியன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம மைண்டில் ஓடிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதெல்லாம் நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னா, இது வந்து கைண்ட் ஆஃப் ஒரு சைக்கலாஜிக்கல் அப்ரோச் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டிரைவிங்கே வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் அப்ரோச் தான். மற்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி நம்மளோட ஆக்டிவிட்டியை வந்து நம்ம கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது கார் ஓட்ட பழகுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ரெண்டு டைப் ஆஃப் லேர்னர்ஸ் வந்து இருப்பாங்க. ஒன்று வந்து பர்பஸ் ஓரியன்ட் அப்படின்னு சொல்லலாம், இன்னொன்று இன்ட்ரெஸ்ட் ஓரியன்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பர்பஸ் ஓரியன்ட்ங்கிறது எதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ கார் வாங்க போகிறோம், எனக்கு உடனே வந்து என்னோட குழந்தைய போய் நான் ஸ்கூலில் ட்ராப் பண்ணணும், அதுக்கு எனக்கு இப்போது உடனே நான் கார் கற்றுக்கணும் இப்படிங்கிறது ஒரு பர்பஸ் ஓரியன்ட். இல்லை ஒரு மெடிக்கல் பர்பஸ்க்காக இப்போ நான் கார் எனக்கு கண்டிப்பாக தேவைப்படுது, என்னோட பேரண்ட்ஸை நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணும் ரெகுலராக, அதுக்காக நான் கண்டிப்பாக கார் ஓட்ட பழகணும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பர்பஸ் ஓரியன்ட் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தம் வந்து உங்கள் மேலே இருக்கும். இப்போ நான் பண்ணியே ஆகணும், இந்த டைமுக்குள்ளே நான் கார் ஓட்ட பழகணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். இன்னொன்று இன்ட்ரெஸ்ட் ஓரியன்ட் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கலாம், நம்ம வந்து ஒரு சைல்ட்ஹுட்டில் பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னா சீட்டே இருந்தாலும் உட்கார மாட்டோம். அந்த டிரைவர் பக்கத்தில் நின்றுட்டு அவர் எப்படி கியர் போடுறாரு, எப்படி கிளச் அமுக்குறாரு, எப்படி ஸ்டேரிங்கை ரொட்டேட் பண்ணுறாரு இப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே எவ்வளோ தூரம் வேணாலும் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுவோம். நான் அப்படி தான் இருந்திருக்கேன். என்னைய மாதிரி நிறைய பேர் வந்து இருப்பாங்க. இன்ஃபேக்ட் மேலாக இருக்கலாம், ஃபீமேலாக இருக்கலாம், இந்த இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கிறவங்க கூட இருப்பாங்க. அப்போ கார் ஓட்டும் போது அந்த ஸ்டேரிங்கை பிடிக்கும் போதே ஒரு ஃபீல், ஒரு ஒரு மாதிரியான நமக்குள்ளே ஒரு பூரிப்பு வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகும். இந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கண்டிப்பாக நீங்கள் வளர்த்துக்கணும். அப்போது என்னதான் பர்பஸ் இருந்தால் கூட அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இருந்தால் மட்டுமே தான் நம்ம கார் வந்து குயிக்காக நம்ம ஓட்டுறதுக்கு பழக முடியும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது பயம். இதுதான் மேஜர் ரீசன். நிறைய பேர் கார் எனக்கு ஓ வேண்டவே வேண்டாம், நான் கார் ஓட்டவே மாட்டேன், நான் கார் வாங்கினாலும் நான் ஆக்டிங் டிரைவரை வச்சு நான் காரை ஓட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அப்போ அந்த பயமை கண்டிப்பாக நீங்கள் வெளியில் தூக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது என்ன பயமாக இருக்க போகுது அப்படின்னா, இது ஏதோ நம்ம யாரையோ போய் இடிச்சிருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இருக்கலாம். இது வந்து ஒரு மிஷின் தான். கார் அப்படிங்கிறது it is a machine. என்னதான் நம்ம கூட அது எமோஷ்னலாக கனெக்ட் ஆச்சு அப்படின்னா கூட இது வந்து ஒரு ஒரு மிஷின் அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். அப்படி அதுதான் உண்மை அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ அந்த மிஷின் வந்து நீங்கள் சொல்கிறத கேட்க போகுது. சொல்கிறது மீன்ஸ் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்களோ அதுக்குரிய அவுட்டு தான் வந்து அந்த மிஷின் கொடுக்க போகுதுன்னு சொல்கிறோம். அப்போது நீங்கள் ஓவர் ரியாக்ட் பண்ணீங்கன்னா இந்த மிஷின் ஓவர் ரியாக்ட் பண்ணும். நீங்கள் ரொம்ப ஸ்லோ ரியாக்ஷன் கொடுத்தீங்கன்னா இந்த மிஷின் ஸ்லோ ரியாக்ட் பண்ணும். அவ்வளோதான். அப்போது இந்த டைமிங் அதை தான் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப காஷியஸாக பண்ணணும். முன்னாடி கார் ஓட்ட பழகுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரொம்ப நிறைய டெக்னாலஜி கிடையாது, நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் கிடையாது. இப்போ வந்து இண்டஸ்ட்ரி பயங்கரமாக எவால்வ் ஆயிடுச்சு, பயங்கரமாக டெவலப் ஆயிடுச்சு. அப்போது ஒரு சில விஷயங்கள் ரொம்ப ஈஸியாக இப்போ பண்ண முடியுது. முன்னாடிலாம் பிரேக்கிங் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயமா இருக்கும். ஹை ஸ்பீடில் போய் பிரேக் அமுக்குனா இந்த மாதிரி ப்ரொசீஜரில் தான் நீங்கள் அமுக்கணும் அப்படின்னு சொல்லி. பட் இப்போலாம் ஏபிஎஸ், நீங்கள் எப்படி அமுக்குனாலுமே அந்த கார் வந்து ஸ்கிட் ஆகாமல் உங்களை வந்து கரெக்டான ஒரு இடத்துல போய் நிற்க வைக்கும். அதனால கார் ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு. நம்ம நம்மளை டெவலப் ஆகிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நூறு சதவீதம் உண்மை அப்படின்னு சொல்லலாம். அப்போது நீங்கள் வந்து டிரைவ் பண்ணும்போது யாரையோ இடிச்சிருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது. நம்ம வாலண்டியராக பர்பஸாக நம்ம ஒருத்தர் போய் இடிக்க போகிறோங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் மட்டும்தான் அது நடக்குமே தவிர மிச்சப்படி அந்த பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகே, மோஸ்ட்லி எல்லாரும் என்னென்னா நம்ம ரோட்டில் போயிட்டே இருப்போம். ரோட்டில் நடந்து போகிறவங்க எல்லாருமே நம்ம காருக்குள்ளே வந்து நம்ம உலகு போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த தாட்டை மொதல் நீங்கள் வந்து வெளியில் எடுக்கணும். இந்த கார் ரோட்டில் போகுது அப்படின்னா இந்த காருக்குன்னு ஒரு ஸ்பேஸ் வந்து கண்டிப்பாக க்ரியேட் ஆகும்.
எயிட்டி பர்சன்டேஜ் இந்த காருக்குரிய ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜுங்கிறது எதிர்பாராத விதமாக ஒருத்தவங்க உள்ளே வர்றது, எதிர்பாராத விதமாக வந்து ஒரு ஒரு பைக் உங்களை கிராஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஸோ அதுக்கு நம்ம ரொம்ப கான்சியஸாக என்ன இருக்கணும் அப்படின்னா, நம்ம நாலேஜுக்கு இல்லாமல் நம்ம காரை யாருமே கிராஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத உங்கள் மைண்டில் ஸ்ட்ராங்காக நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அப்போது நம்ம நாலேஜுக்கு இல்லாமல் அப்படின்னா முன்னாடி இருக்கிறது மட்டும்தானே என்னால் பார்க்க முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் இந்த முன்னாடியை விட ரொம்ப முக்கியம் பின்னாடி. அதில் தான் அதிகமான ஆக்சிடென்ட்ஸ் வந்து உங்களுக்கு நடக்குது. அதை நீங்கள் கண்டிப்பாக மானிட்டர் பண்ணணும். எப்படின்னா இந்த மிரர்ஸை வச்சு லெஃப்ட்டு ரைட்டு நமக்கு உள்ளே இருக்கிற ஐஆர்விஎம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த மூணு மிரர்ஸ் தான் உங்கள் காரில் இருக்கிற ஒரு உங்களுக்கு இருக்கிற ஒரு மூணாவது கண் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை நீங்கள் ரொம்ப கான்சியஸாக வந்து நீங்கள் மானிட்டர் பண்ணணும். அப்போ அது எப்படி மானிட்டர் பண்ணுங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோஸில் பார்த்துருக்குறோம். எப்படி நம்ம அந்த மிரரை செட் பண்ணணும், எப் எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து நம்ம அதை பார்க்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போது காரை ஓட்டுறது அப்படிங்கிறதே நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை க்ரியேட் பண்ணுற விஷயமா இருக்கக்கூடாது, ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் விஷயமா வந்து இருக்கணும். அந்த மாதிரி நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து நம்ம வளர்த்துக்கணும். ரைட், கார் டிரைவிங் நீங்கள் முடிச்சுட்டு வந்துட்டீங்க, ஒன் ஹவர் கிளாஸ் அப்படின்னா அந்த ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கிற டைம்லலாம் நம்ம இன்றைக்கி எப்படி ஓட்டணும், நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படிங்கிறத விர்ச்சுவலாக உங்களுக்குள்ள மைண்டுக்குள்ளே நீங்கள் ஓட்டிகிட்டே இருக்கணும். அப்போ வீட்டில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக டிவி பார்க்கும்போது கூட டிவி பார்க்கலாம், பட் உங்களோட மைண்ட் எங்கே இருக்கணும் அப்படின்னா, ஓகே இன்றைக்கி இப்படி பண்ணோம், இந்த இடத்துல இப்படி the mistake பண்ணோம், அது எப்படி நான் பண்ணியிருக்கலாம், இப்போ நாளைக்கு ஓட்டும் போது நான் அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் வந்து உங்கள் மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போது நாளைக்கு போகும்போது இன்றைக்கி பண்ண தப்பை நாளைக்கு நீங்கள் கரெக்ட் பண்ணுவீங்க, நாளைக்கு பண்ண தப்பை நாளான்னைக்கு கரெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்படி தான் ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நாள் உங்களோட ஜேர்னி நீங்கள் பழகும் போது கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ரைட், இப்போ இது எல்லாத்துக்கும் முக்கியம் வந்து இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ எத்தனை ஏஜாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஐம்பது வயசாக இருக்கலாம், ஐம்பத்தஞ்சு வயசாக இருக்கலாம், ஃபிட்னஸ் இருக்குது அப்படின்னா தாராளமாக யார் வேணாலும் வந்து காரை ஓட்ட முடியும். பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க கண்டிப்பாக கார் ஓட்டக்கூடாது. பதினெட்டு வயசுக்கு அப்புறமா இருக்கிறவங்க யார் வேணாலும் கார் வந்து ஓட்ட முடியும். அது மேலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபீமேலாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்போ ஃபீமேல் டிரைவருக்கு என்ன ஒரு டவுட் இருக்கலாம், இந்த காரை இவ்வளோ பெருசாக இருக்கே என்னால் ஹேண்டில் பண்ண முடியுமா? உங்களை யாருமே காரை வந்து தூக்க முடியாது, யாருமே வந்து உங்களோட ஃபுல் எனர்ஜியை போட்டு கார் ஓட்டணுங்கிற அவசியம் கிடையாது. நிறையா விஷயங்கள் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. முன்னாடி வந்து மேனுவல் ஸ்டேரிங்காக இருந்தது, இப்போ பவர் ஸ்டேரிங். நீங்கள் பவர் ஸ்டேரிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த டைரக்ஷனில் திரும்பணுங்கிறத ஒரு இண்டிகேஷன் கொடுக்கறதுக்காக தான் இந்த ஸ்டேரிங். மிச்சபடி முன்னாடிலாம் மேனுவல் ஸ்டேரிங்கில் ஃபுல் வெயிட் வந்து காரோட வெயிட் இந்த ஸ்டேரிங்கில் இருக்கும். அவ்வளோ வெயிட்டை நீங்கள் எஃபர்ட் போட்டு திருப்ப வேண்டியிருக்கும். பட் இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஜஸ்ட்டு டைரக்ஷனை சொல்கிறதுக்காக மட்டும்தான் ஸ்டேரிங். அப்போது பவர் ஸ்டேரிங்காக தான் இருக்குது. உள்ளே ஒரு மோட்டர் இருக்குது. நீங்கள் டேரக்ஷன் சொல்லிட்டீங்கன்னா அந்த மோட்டர் ரொட்டேட் ஆகி ஸ்டேரிங் வந்து ஆக்டிவேட் பண்ண போகுது. இந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. அதனால் ஃபீமேல் டிரைவர்ஸ் என்னால் கார் ஓட்ட முடியுமா, டஃப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்களுக்கு இருக்கிற ஒரே நெகட்டிவ் என்ன அப்படின்னா அந்த ரியாக்ஷன் டைம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மேலே விட ஃபீமேல் ரியாக்ஷன் டைம் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்குவாங்க. அதனால ஒரு சில நேரங்களில் வந்து ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். ஹைவேல நிறைய ஃபீமேல் டிரைவர்ஸ் நான் பார்த்துருக்கிறேன். இன்ஃபேக்ட் அவங்கள அவங்கள நமக்கு ஒரு சேஸ் வச்சு அவங்கள பிடிக்கணும்னு நினச்சா கூட முடியாது. அந்த அளவுக்கு பயங்கரமாக டிரைவ் பண்ணுறவங்கலாம் நான் பார்த்துருக்குறேன். ஓகே, ஸோ அப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இன்ஃபேக்ட் ஃபீமேல் டிரைவர் கூட கண்டிப்பாக நல்லாவே கார் ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால யார் வேணாலும் கார் ஓட்டலாம். இப்போ மினிமம் ஹைட் வந்து ஒரு கார் ஓட்டுறதுக்கு இவ்வளோ தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி அப்படி எதுவுமே வந்து கிடையாது. உங்களால் பெடலில் ஆக்சுவேட் பண்ண முடியும், கால் எட்டும், ஸ்டேரிங் எல்லாம் என்னால் கம்ஃபர்டபுளாக ஓட்ட முடியும், எனக்கு விசிபிலிட்டி ஓரளவுக்கு ஓகே. ஏன்னா இப்போ வந்து சீட் ஹைட்டை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லா கார்லையுமே கொடுக்குறாங்க. இப்போ சீட் ஹைட்டை அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு ரோடு விசிபிலிட்டியை வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம். முன்னாடி வந்து போனட் வந்து வெளி தெரியவே தெரியாதபடி ரொம்ப லோவாக இருக்கும். பட் இப்போ அதுவும் இம்ப்ரூவ் ஆகிட்டு உங்களுக்கு பக்காவாக ஃப்ரண்ட் போனட் தெரிகிற மாதிரி தான் மோஸ்ட் ஆஃப் the cars வந்து வருது. அதனால் உங்களால் கரெக்டாக அந்த விசிபிலிட்டி எல்லாத்தையும் பண்ண முடியும் அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக கார் ஓட்ட முடியும். நான் வந்து ஃபைவ் ஃபீட்டு தான் இருக்கேன், நான் கார் ஓட்ட முடியுமா, என்னால் லைசன்ஸ் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது உங்களோட விஷன் வந்து கரெக்டாக இருக்கணும், ஐசைட் வந்து நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கணும். இன்ஃபேக்ட் ஒரு சிலர் வந்து ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புள் கூட கார் ஓட்டுறாங்க. அதை பற்றி நான் ரெண்டு மூணு வீடியோஸ் கூட நான் போட்டிருக்கேன். அதை எப்படி ட்ரெயின் பண்ணுவாங்க அந்த மாதிரி பீப்புளும் கூட வீடியோஸ் வந்து நம்ம பார்த்துருக்குறோம். அது எப்படி கார் மாடிஃபை பண்ணுவாங்க அப்படின்னு கூட. அப்போது அவங்களுக்கு பர்சன்டேஜ் ஆஃப் ஃபிசிக்கலி சேலஞ்ச் இவ்வளோ இருந்தால் அவங்க டிரைவ் பண்ணலாம் அப்படின்னு சம் நார்ம்ஸ் இருக்குது. அதுக்கு நீங்கள் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் டாக்டர்கிட்ட வாங்க வேண்டியிருக்கும், நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அதனால் ஃபிசிக்கலி சேலஞ்சு கூட கார் ஓட்ட முடியும். அவங்களுக்கு தான் மொபிலிட்டி அப்படிங்கிறது மிகப்பெரிய ரெக்குவயர்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். தைரியமாக அவங்களும் வந்து கார் ஓட்டலாம். அப்போது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணாமல் ரோடுக்கு வராதிங்க. இப்போ நம்ம நிற்கிற மாதிரி இப்போ கூட ஒருத்தவங்க ஓட்டிகிட்டு இருக்காங்க, கிரவுண்டில் ஓட்ட பழகுங்க, யாருமே இல்லாத இடத்துல ஓட்ட பழகுங்க. அதுக்கப்புறமா ஏர்லி மார்னிங் காரை வந்து ரோடுக்கு எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் ரொட்டீனாக எங்கே போவீங்களோ அந்த ரோடில் ஏர்லி மார்னிங் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ கார் ஓட்டணுங்கிறதுக்காகவே கொஞ்சம் ட்ராவலை பிளான் பண்ணுங்கள், ஃபியூவலை ஸ்பெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு போங்க. ஓரளவு கம்ஃபர்ட் ஆகிட்டிங்கன்னா ஒரு லாங் டிரைவ் போங்க, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எங்கே வேணாலும் காரை வந்து நீங்கள் டிரைவ் பண்ணலாம். அதனால் டெஃபினட்டாக யார் வேணாலும் கார் ஓட்டலாம். உங்களோட மைண்டை கிளியராக வச்சுக்கோங்க, இன்ட்ரெஸ்ட்டை வளர்த்துக்கோங்க, பேஷனேட்டாக காரை வந்து டிரைவ் பண்ணுங்கள். அப்படி ஓட்டுனீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக உங்களால் கார் ஓட்ட பழக முடியும். உங்களோட ட்ரைனிங் செஷனை நான் சொல்ல மாதிரி உங்கள் மைண்டுக்குள்ளேயே போட்டு அசை போட்டுகிட்டே இருங்க. நம்ம இன்றைக்கி என்ன தப்பு பண்ணோம், இதை நாளைக்கு எப்படி கரெக்ட் பண்ணுறது, இதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும், அதுக்கு நம்ம நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். வீடியோஸை பாருங்கள். வீடியோ பார்த்தே கார் ஓட்ட பழகிடலாம் நான் எந்த வீடியோலையும் நான் சொல்லவே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் ஃபிசிக்கலாக போய் ட்ரைனிங் எடுத்து தான் நீங்கள் பழகணும். பட் அந்த தப்பை எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. அந்த பர்பஸ் ஓரியன்டான வீடியோஸ் எடுத்து பாருங்கள். அதை எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். அதுக்கு பின்னாடி என்ன இன்ஜினியரிங் இருக்குது, இது ஏன் இப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கூட அந்த வீடியோஸில் வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ ஹோப் இந்த வீடியோ ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கும், மோட்டிவேஷனலாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஏன்டா ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்குறது, நம்ம நான் இப்போ நிறைய பேர் பார்க்கும்போது எங்கே போனாலும் நம்மளை நோட்டீஸ் பண்ணுறாங்க. சார் எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது, என்னால் கார் ஓட்ட முடியுமா, எனக்கு வந்து ஐம்பது வயசு ஆயிடுச்சு, நான் கார் ஓட்ட முடியுமா, மெயில்ஸ் வருது, டிஎம்மில் போடுறாங்க, சம்டைம்ஸ் கொஞ்சம் பேர் ஃப்ரெண்ட்ஸோட வழியாக நம்பர் வாங்கிட்டு நமக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. அப்போது எல்லாத்துக்கும் இதுதான் ஆன்சர். ஓகே, இன்ட்ரெஸ்ட்டை வளர்த்துக்கோங்க, பர்பஸ் ஓரியன்டாக இருக்காதீங்க, இன்ட்ரெஸ்ட் ஓரியன்டாக நீங்கள் வந்து காரை ஓட்ட பழகணும் அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்டில் செட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாக ரொம்ப சேஃபாக கார் ஓட்ட முடியும். ஸோ ரொம்ப சேஃபாக டிரைவ் பண்ணுங்கள், ரொம்ப அக்ரெசிவாக டிரைவ் பண்ணாதீங்க, ரோட் ரேஜில் எதுலையும் இன்வால்வ் ஆகாதீங்க, யார்கிட்டயா போய் சண்டை போடாதீங்க, நீ ஏன் அப்படி போயிருக்கணும், ஏன் இப்படி வந்த, ஆக்சிடென்ட்டுன்னு ஒன்று நடந்துருச்சுன்னா சேதாரம் அப்படிங்கிறது நமக்கும் உண்டு அவங்களுக்கும் உண்டு. அதனால் யார்கிட்ட போய் சண்டை போட்டும் அதுக்கு சொல்யூஷனே வந்து கிடைக்காது. அதனால் have a happy motoring. யார் வேணாலும் கார் வந்து கற்றுக்கலாம். உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை டிரைவிங் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது சொசைட்டிலையும் சரி, உங்களோட ஃபேமிலி கம்ஃபர்ட்லேயும் சரி, உங்களோட குவாலிட்டி டைம்லேயும் சரி, அது டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். மீண்டும் அடுத்த வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிர்லா. பை.